பக்தி பசி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு நல்லதங்காள் அம்மனுடைய வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. ஒரு வேளை உணவில்லாமல் இன்னொருவரிடம் யாசித்து நின்றால் உடலெல்லாம் கூசும். அந்த இன்னொருவர் நம் உறவினராக இருந்தால், அந்த உறவினர் நம்மை அலட்சியப்படுத்தினால் வழிகளில் எல்லாம் மிகவும் கொடுமையான வழியாய் அதை நாம் அனுபவிப்போம். புகுந்த வீட்டில் வாழ வழியில்லாத சோகம், பிறந்து வளர்ந்த வீட்டில் கிடைத்த அவமானம், பெற்ற பிள்ளைகள் பசியில் துடிக்க மங்கை அவள் அவள் வாழ்வையே முடிக்க. அப்படி என்னதான் நடந்தது அவள் வாழ்க்கையில்? சோகங்களின் பக்கங்களை கண்ணீரோடு திருப்புகின்றேன். பதினைந்தாம் நூற்றாண்டில் நடந்த நெஞ்சை பதற வைக்கும் ஒரு பத்தினியின் கதை. இல்லை இல்லை, ஒரு பத்தினியின் பட்டினியின் கதை. இதுவரை யாரும் சொல்லாத புதிய கோணத்தில் நல்லத்தங்காளின் வரலாறு. கனத்த இதயத்தோடு கதையினுள் செல்வோம். என்னோடு பயணிக்க நீங்களும் வாருங்கள். இந்த கதையை இதுவரை யாரும் சொல்லாத விதத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக மிகவும் சிரமப்பட்டு புதிய கோணத்தில் எழுதியுள்ளேன். கண்டிப்பாக முழுவதும் கேளுங்கள். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பை அடுத்த அர்ஜுனாபுரத்தை தலைமையகமாக கொண்டு மதுராபுரியின் மன்னன் ராமலிங்கன் மகாராஜா மனைவி இந்திராணியோடு ஆட்சி புரிந்தார். செல்வ செழிப்பான அந்த பூமியை பார்க்க பூலோகத்தின் சொர்க்கம் போல் இருந்தது. திரும்பும் திசையெல்லாம் தென்னந்தோப்புகள், பார்க்கும் இடமெல்லாம் பாக்கு மரங்கள், நெஞ்சம் நெகிழ நெல் வயல்கள், உள்ளம் மகிழ உளுந்து காடுகள். பச்சை போர்வையை போத்தியது போல பகட்டாக மின்னியது அர்ஜுனாபுரம். எந்த குறையும் காணாத அரசர் ராமலிங்கருக்கு இரண்டு பிள்ளையர்கள். மூத்தவன் நல்ல தம்பி, இளையவளோ நல்லதங்காள். இப்படி அருமையாக தொடங்குகின்றது நல்லத்தங்காளின் வரலாறு. ஆனால் பார்க்கத்தகாதார் கண்பட்டால் பாம்பும் சாகும் என்பார்கள். மகிழ்ச்சியாய் சென்று கொண்டிருந்த நல்லத்தங்காளின் வாழ்க்கையில் மனக்கவலையை தோற்றுவித்தது அவள் பெற்றோரின் மரணம். ஆம், அரசர் ராமலிங்க மகாராஜாவும் அரசி இந்திராணியும் அனைத்து பொறுப்பையும் நல்ல தம்பியிடம் ஒப்படைத்துவிட்டு ஒருவர் பின் ஒருவராக மரணமடைந்தார்கள். நாட்டை காப்பதா வீட்டை பார்ப்பதா, இரண்டு வண்டியில் பூட்டப்பட்ட காளை போன்று இளம் வயதிலேயே சிக்கி தவித்தான் நல்ல தம்பி. ஆனாலும் ராமலிங்க மகாராஜாவிற்கு இணையாகவே செல்வ செழிப்போடு நாட்டை ஆண்டு வந்தான் நல்ல தம்பி. தந்தையும் தாயும் இறக்கும் பொழுது நல்லத்தங்காலோ சிறு பிள்ளை இருந்தாலும் அவளை கண்ணுக்குள் வைத்து வளர்த்தான் நல்ல தம்பி. பூமியில் கால்பட்டால் பொற்பாதம் நோகும் என்று மார்பிலே தொட்டில் கட்டி மடியிலே தாளாட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்தான் நல்ல தம்பி. குறைவு என்ற சொல்லிற்கு அர்த்தம் கூட தெரியாமல் அண்ணனின் நிழலில் அருமையாக வளர்ந்து வந்தாள் நல்லதங்காள். இப்படியாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க மானாமதுரையை ஆட்சி புரிந்து வந்த காசி ராஜா நல்லத்தங்காளை பெண் கேட்டு வந்தான். நல்லத்தங்காளின் அழகு, பொறுமை, பண்பு, குணநலன் இவைகளையெல்லாம் வைத்து அநேக அரசர்கள் பெண் கேட்டு வந்தாலும் அவர்களையெல்லாம் தட்டி கழித்தான் நல்ல தம்பி.
ஆனால் காசிராஜனின் பண்பை பாரெல்லாம் பாடியது. அவன் உத்தம தன்மையினை உலகமெல்லாம் போற்றியது. அவன் வீரத்தின் வீரியத்தை விண்ணுலகமே பாடியது. ஆதலால் இப்பேற்பட்ட ஆண்மகனுக்கு தன் தங்கையை கொடுத்து விடலாம் என்று தீர்மானித்தான் நல்ல தம்பி. நல்லத்தங்காளுக்கு திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வானுயர்ந்த மண்டபங்கள் வாசலெல்லாம் தோரணமாம். விண்ணுயர்ந்த மண்டபங்கள் வீடெல்லாம் தோரணமாம். வந்தவரும் போனவரும் வாய்மணக்க உணவு உண்ண திருமண வாழ்த்து பாடி திருச்சரடு பூட்டினார்கள். நல்லத்தங்காளுக்கோ நல்லத்தம்பியை பிரிந்து செல்ல மனமே இல்லை. கண்ணீர் வடித்தாள், கதறி துடித்தாள். அண்ணன் வளர்த்த வளர்ப்பை ஒவ்வொன்றாக நினைத்து நினைத்து அழுதாள் நல்லத்தங்காள். நல்லத்தம்பியோ இயன்றவரை பேசி சமாதானப்படுத்தி நல்லத்தங்காளை காசிராஜனோடு அனுப்பி வைத்தார். பிறந்த வீட்டின் நினைவுகளை எல்லாம் நெஞ்சில் சுமந்தபடி நல்லத்தங்காள் பிரியாத விடை பெற்றாள். ஏழு வண்டி சீதனமும் இழுத்துச் செல்ல தங்கத் தேரும் ஆறு வண்டி பொக்கிஷமும் ஆடுகளும் மாடுகளும் அமர்ந்திருந்து நெல்லளக்கும் அரிசி பக்கா தங்கத்திலே, உட்கார்ந்திருந்து திணையளக்கும் உலக்குகளும் தங்கத்திலே. இப்படி யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சீர்வரிசைகளை அள்ளி குவித்தான் நல்ல தம்பி. காசிராஜாவும் நல்ல தங்காளும் மானாமதுரைக்கு சென்று இல்லறத்தை நல்லறமாக துவங்கி வாழ்ந்து வந்தார்கள். நல்ல தம்பியும் குந்தல தேசத்தின் மன்னன் கோமகனின் மகளாகிய மூலியலங்காரியை மணமுடித்து சிறப்புடனே வாழ்ந்து வந்தார். நாட்கள் உருண்டோடின. நல்லத்தங்காளுக்கு திருமணம் முடிந்த பனிரெண்டு ஆண்டுகளில் ஏழு பிள்ளைகள் பிறந்தார்கள். பிள்ளை செல்வங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அதிகரிக்க அதிகரிக்க அவள் வாழ்வின் செல்வங்கள் குறைந்தன. ஆம், காசிராஜன் ஆண்டு வந்த மானாமதுரையில் மாபெரும் பஞ்சம் தாக்கியது. ஆம், நாளி உருண்ட பஞ்சம் நாட்டையே வருத்தும் பஞ்சம், உலக்கு உருண்ட பஞ்சம் உலகத்தை உலுக்கும் பஞ்சம், தாலி விற்று பீலி விற்று தவிடு வாங்கி உண்ண பஞ்சம், பெற்ற பிள்ளையை விலை கொடுத்து குப்பை கீரை வாங்கி சமைக்கும் பஞ்சம். ஆறுகள் செழித்து ஓடிய நிலங்களில் ஆடு மாடுகள் எல்லாம் செத்து கிடந்தன. தானிய கிடங்கில் சேர்த்து வைத்திருந்த தானியங்கள் எல்லாம் முடிந்து போயின. மன்னனின் கஜானாவோ காலியானது. கொத்து கொத்தாய் மக்கள் செத்து விழ கூட்டம் கூட்டமாக வேறு நாட்டிற்கு புறப்பட்டார்கள். மக்களின் பஞ்சத்தை தீர்க்க போராடிய காசிராஜன் தன் வீட்டை மறந்தான். ஆம், காசிராஜன் நேர்மை தவறாதவன். ஆதலால் நாட்டை உலுக்கிய பஞ்சம் அவன் வீட்டையும் விட்டு வைக்கவில்லை. நாட்டு மக்களைப் போலவே காசிராஜனின் மனைவி நல்லத்தங்காளும் அவன் மகன் நான்கு பேரும் மகள் மூன்று பேரும் பட்டினியில் கிடந்தார்கள். அமைதிக்கு பேர் போன நல்லத்தங்காள் ஒரு நாள் தன் பொறுமையை இழந்து காசிராஜனிடம் வந்தாள். நாட்டு பஞ்சத்தை போக்க நீங்கள் போராடுகின்றீர்கள், அது உத்தமமே. ஆனால் வீட்டு பஞ்சத்தை யார் போக்குவார்கள்? கொண்டு வந்த சீதனத்தை எல்லாம் விற்று உண்டு விட்டோம். இனி விற்பதற்கு ஒரு சுளவு கூட இல்லை என்றாள் நல்லத்தங்காள். பசி தாங்க முடியாமல் பிள்ளையர்கள் என் முகத்தை பார்த்து பார்த்து அழுகின்றார்கள். என்னால் அந்த வேதனையை சகிக்க இயலவில்லை.
ஒவ்வொரு நொடியையும் மரணத்தின் நொடியாகவே நகர்த்துகின்றேன். என்ன செய்வதென்று அறியாமல் திகைக்கின்றேன். அம்மா பசிக்கிறது என்று கேட்கும் பிள்ளைக்கு உணவு கூட ஊட்ட முடியாமல் உள்ளம் குமுறுகின்றேன். இனியும் இந்த சோகங்களை எல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது. ஆதலால் நான் உதவி வேண்டி என் அண்ணன் நல்ல தம்பியிடம் செல்லலாம் என்று தீர்மானித்தேன் என்றாள் நல்லதங்காள். அதற்கு காசிராஜனோ, கோட்டையில் பிறந்தாலும் இறைவன் போட்ட விதியே நடக்கும். தாழ்ந்த நிலைக்கு சென்றாலும் மடிந்து வீழும் நிலையே வந்தாலும் மங்கையர்க்கு அழகு வாழும் வீடே என்றான். அதற்கு நல்லத்தங்காளோ, நாட்டின் அரசியாய் என்னுடைய பட்டினியை நான் ஏற்கின்றேன். ஆனால் பிள்ளையர்களின் பசியை தீர்க்க வேண்டுமல்லவா? ஒரு தாயாக என் உள்ளம் படும் பாட்டை உங்களால் உணர முடியாது என்றாள். தாய் பாசம் கௌரவம் பார்க்காது. இன்னும் சில தினங்களில் இவர்கள் ஒருவர் ஒருவராக இறக்க நேரிடும். அதற்குள் என் அண்ணன் வீட்டிற்கு செல்வேன். அவன் எங்களுக்கு அறுசுவை உணவளிப்பான், எங்களை அரவணைத்து காப்பான். நானும் நம் பிள்ளையர்களும் சென்று வர அனுமதி தாருங்கள் என்றாள் நல்லத்தங்காள். அதற்கு காசிராஜனோ, உன் அண்ணி மூலி அலங்காரி வந்த பிறகு உன் அண்ணன் ஒரு முறையாவது உன்னை பார்க்க வந்தாரா என்று கேட்டான். தலை பிரசவம் கூட உன் தாய் வீட்டார் வந்து பார்க்கவில்லையே, ஏழு பிள்ளையர்களுக்கும் எவரொருவரும் வரவில்லையே என்றான். செல்வ மகளாக நீ சென்றால் சீமாட்டி வந்திருக்கிறாள் என்று சீராட்டி பாராட்டி உன்னை கவனித்திருப்பார்கள். இல்லாதவளாக நீ சென்றால் இருக்கும் மரியாதையும் இழந்து வர வேண்டியிருக்கும் என்றான் காசிராஜன். அதற்கு நல்லத்தங்காளோ, நீங்கள் கூறும் அனைத்தையும் நானும் யோசித்தேன். ஆனால் எனக்கு இப்பொழுது என் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியதே முக்கியம். அதற்காக நான் எந்த எல்லைக்கும் செல்வேன். எனக்கு விடையளியுங்கள் என்று சொன்னபடி ஏழு பிள்ளையர்களையும் கையில் பிடித்து நடக்க துவங்கினாள். வேறு வழியின்றி காசிராஜனும் சரி, பொறுமையாக சென்று வா, பார்த்து செல், பிள்ளையர்கள் பத்திரம் என்று வழி அனுப்பி வைத்தான். நெடுந்தொலைவு நடைபயணமும் பிறந்த வீட்டின் புகழை சொல்லி சொல்லி நல்லத்தங்காளுக்கு குறுகிய பாதையானது. எங்கள் வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? எங்களை எப்படி வளர்த்தார்கள் தெரியுமா? என் அண்ணன் எப்பேற்பட்டவர் தெரியுமா என்று தன் பிறந்த வீட்டு பெருமைகளை எல்லாம் தனக்கு பிறந்தவர்களிடம் கூறிக்கொண்டே சென்றாள் நல்லத்தங்காள். வீட்டின் முற்றத்தில் யானை கட்டியிருக்கும், வடக்கே தேங்காய் குவியல், தெற்கே மாங்காய் குவியல், மேற்கே நெற்குவியல், கையில் பிடித்து விளையாட மான்கள் என என்னுடைய பிறந்த வீட்டின் புகழை சொல்லிக்கொண்டே போகலாம் என்றாள் நல்லத்தங்காள். நல்லத்தங்காளின் ஏழு பிள்ளைகளும் சில நேரம் பசியில் அழுவார்கள், சில நேரம் கதை கேட்பார்கள், இன்னும் சில நேரம் அழுவார்கள். இப்படியாகவே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஏழு பிள்ளையர்களும் அம்மா பசிக்குதம்மா, அம்மா சாப்பிட ஏதாவது கொடுங்கள் அம்மா என்று ஒன்று சேர்ந்தார் போலவே அழத் தொடங்கினார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அப்படிப்பட்ட நிலையில் நல்லத்தங்காளால் என்ன செய்ய இயலும்? குழந்தைகள் ஏழு பேருமே மிகவும் சிறியவர்கள். ஒரு குழந்தை அழுதாலே தாங்க முடியாது. ஏழு பிள்ளையர்களும் அழுதார்கள். அப்போது நல்லத்தங்காளின் அண்ணன் நல்ல தம்பி தூரத்தில் ஒரு பெண் ஏழு குழந்தைகளோடு வருவதை பார்த்தான். தூரத்தில் யாரோ ஒரு பெண் வந்து கொண்டிருக்கிறார், அவர் யார் என்று விசாரித்து விட்டு வருகிறேன் என்று வந்தான். நல்லத்தங்காளின் நிலையை பார்த்த நல்ல தம்பி அதிர்ந்து போனான். காலை வண்டியில் அனுப்ப காசிராஜனுக்கு பஞ்சமோ, இப்படி கால்நடையாய் அனுப்பியிருக்கின்றான். குதிரை வண்டி கெட்ட குறைவுதான் வந்ததோ, இப்படி குறுக்கு வழி தேடி குழந்தைகளோடு வந்தாயோ என்று தளர்ந்து போன தன் தங்கையின் முகத்தை பார்த்து கவலையோடு நின்றான் நல்ல தம்பி. அப்போது குழந்தைகள், இதுதான் மாமாவா அம்மா என்று ஏக்கத்தோடு கேட்டார்கள். நல்லதங்காள் கனத்த இதயத்தோடு ஆம் மக்களே என்றாள். குழந்தைகள் ஏழு பேரும் மாமா பசிக்குது, மாமா பசிக்குது, சோறு தருவீங்களா, தேங்காய் தருவீங்களா, மாங்காய் தருவீங்களா, எங்களுக்கு விளையாட மான் புடிச்சி வருவீங்களா என்று நல்ல தம்பியை பார்த்து ஓடி சென்று கட்டி பிடித்தார்கள். காலை சுற்றி சுற்றி வந்த குழந்தைகளை வாரி கையில் எடுத்து வலது கன்னம் முத்தமிட்டான். ஏந்தி கையில் எடுத்து இடது கன்னம் முத்தமிட்டான். மருமக்கள்களே, நீங்கள் உடனடியாக வீட்டுக்கு செல்லுங்கள். அங்கே உங்கள் அத்தை மூலி அலங்காரி உங்களுக்கு அறுசுவை உணவு வழங்குவாள். ஊரை அச்சுறுத்தும் புலி ஒன்று இந்த காட்டை தஞ்சம் புகுந்தது. அந்த புலியை பிடித்து அடைத்து விட்டு வந்து நான் உங்களை பார்க்கின்றேன் என்றார் நல்ல தம்பி. அதற்கு நல்ல தங்காலோ, அண்ணா, நீ இல்லாத இடத்தில் எனக்கு மரியாதை இருக்காது, நாங்களும் உங்களோடு வந்து விடுகிறோம் என்றாள். நல்ல தம்பியோ, இல்லை நல்ல தங்காள், நிச்சயமாக மூலி அலங்காரி உங்களை நல்ல விதமாக கவனிப்பாள், சென்று வாருங்கள் என்று பிள்ளையர்களை நல்ல தங்காளோடு அனுப்பி வைத்தான் நல்ல தம்பி. மாமா, நாளை நாங்களும் உங்களோடு வேட்டைக்கு வருவோம் என்றார்கள் பிள்ளையர்கள். ஆகா, என் மருமக்களுக்கு எத்தனை வீரம் என்று சிரித்துக்கொண்டே அங்கிருந்து புறப்பட்டான் நல்ல தம்பி. பிள்ளையர்களை அழைத்துக் கொண்டு ஒரு வழியாக அர்ஜுனாபுரத்தை வந்தடைந்தாள் நல்ல தங்காள். பசி ஒருபுறம், பிள்ளையர்களின் அழுகை ஒருபுறம், நெடுந்தொலைவு நடந்து வந்த களைப்பு ஒருபுறம் என நல்லத்தங்காள் சோகத்தில் வாடி நின்றாள். தங்கையும் மருமக்களும் வந்திருக்கும் செய்தியை நல்ல தம்பி மூலி அலங்காரியின் தம்பியிடம் சென்று சொல்ல, மூலி அலங்காரியின் தம்பியோ மூலி அலங்காரிக்கு செய்தி அனுப்பிவிட்டான். மூலி அலங்காரி உடனடியாக வீட்டில் சமைத்து வைத்த அனைத்து பொருட்களையும் பாதாள அறைக்கு பதுக்கினாள். பொன் பொருட்களை எல்லாம் மறைத்து வைத்தாள். கதவை இழுத்து தாளிட்டு உடலுக்கு இயலாதவளைப் போல ஒரு மூலையில் படுத்தாள். அண்ணி, அண்ணி, நல்லத்தங்காள் வந்திருக்கின்றேன், கதவை திறங்க, பசிக்குது அண்ணி, கதவை திறங்க என்றாள் நல்லத்தங்காள். அதை கேட்டும் கேட்காததை போல வீட்டுக்குள்ளேயே படுத்துக் கொண்டாள் மூலி அலங்காரி. பச்சை பிள்ளையர்கள் பசியார துடிக்கின்றார்கள், பார்த்து மனமிறங்கி விரைவாக வந்து கதவை திறப்பீர். உண்ண உணவு இன்றி உயிருக்காய் போராடுகின்றார்கள், எங்கள் உணர்வினை புரிந்து கொண்டு உடனடியாய் கதவை திறப்பீர். கால்நடையாய் நடந்து வந்து களைப்போடு இருக்கின்றோம், களைப்பில் இருக்கும் எங்களை கவலையில் ஆழ்த்த வேண்டாம், கதவை திறந்திடுவீர். பொன் பொருளை கேட்க மாட்டோம், பொக்கிஷத்தை தூக்க மாட்டோம், போராடும் எங்கள் உயிருக்கு போதுமென்ற அளவிற்கு உணவை மட்டும் கொடுங்கள், போய்விடுவோம் என்று எவ்வளவோ மன்றாடியும் மூலி அலங்காரி இசையவில்லை. வீட்டின் பெருமைகளை எல்லாம் கூறி பிள்ளையர்களை அழைத்து வந்த நல்லத்தங்காளுக்கு பெரும் அவமானமானது. என்ன செய்வது, பெத்த மனம் பித்தாயிற்றே. வேறு வழியின்றி அந்த அவமானத்தை சகித்துக் கொண்டு கதவை திறப்பீர், கதவை திறப்பீர் என்று கூக்குரலிட்டாள், மன்றாடினாள், கதறினாள். ஆனால் மூலி அலங்காரியோ கதவை திறக்கவே இல்லை. குழந்தைகளின் பசியை ஆற்ற துடித்த நல்லத்தங்காள் வேறு வழியின்றி நிர்கதியில் நின்றாள். கோபமுற்ற நல்லத்தங்காள், நான் நல்லதங்காள், காலம் உள்ள காலம் வரை என் கணவனே கதி என்று கனகம் புரிந்து வாழ்ந்தேன் என்பது உண்மை என்றால் என் கண்ணியத்தின் மீது சத்தியமாய் கூறுகின்றேன், கருணை கொண்டு கதவே இக்கணமே திறந்திடுவாய் என்றாள். நல்லதங்காள் சொல்லி முடித்த அந்நேரம் அவள் உத்தமத்தன்மையை உறுதியாக்க கதவு திறந்தது. பிள்ளையர்கள் உள்ளே ஓடினார்கள். காட்டில் பார்த்த மாமாவை போன்று அத்தையும் பாசமாக இருப்பாள் என்று அந்த பச்சிளம் பாலகர்கள் நினைத்தார்கள். வீடெல்லாம் சுற்றி வந்தும் வீணாய் போன சாதம் கூட அங்கு இல்லை. அரண்மனை முழுவதும் சுற்றி வந்தும் அழுகிய கனி கூட அங்கு இல்லை. இறுதியில் மூலி அலங்காரி படுத்திருந்த அறைக்கு சென்றார்கள். அங்குதான் தேங்காய் குவியலும் மாங்காய் குவியலும் இருந்தது. ஐ, தேங்காய் என்றபடி ஒரு சிறுவன் ஓடி சென்று தேங்காயை எடுத்தான். அதுவரை உடல்நிலை சரியில்லாதது போல படுத்திருந்த மூலி அலங்காரி எழுந்தரித்தாள். தேங்காய் விற்கும் விலை தெருவில் வந்தவர்களுக்கு எப்படி தெரியும் என்று அழுகிய கொட்டாங்குச்சோடு ஒரு தேங்காயை எடுத்து கொடுத்தாள். அதற்குள் சிறுமி ஒருத்தி மாங்காயை கையில் எடுத்தாள். மாங்காய் விலை மட்டும் மலிவாய் போனதோ, மாங்காயிலிருந்து கையை எடு என்று கையில் வைத்திருந்த மாங்காவை கையிலிருந்து பிடுங்கி கீழே போட்டுவிட்டு குழந்தையை பிடித்து கீழே தள்ளினாள் மூலி அலங்காரி. அங்கே நடந்ததனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த நல்லதங்காள் தான் இதை பார்த்ததாக காட்டிக்கொண்டாள். பிள்ளைகளுக்கு உணவளிக்க மாட்டாள் என்று பார்க்காததைப் போல நடித்தாள். அண்ணி, குழந்தைகள் பசியார ஏதாவது உணவு போடுங்கள் என்றாள் நல்லதங்காள். நல்லத்தங்காளிடம் எதுவும் வீட்டில் இல்லாததைப் போலவே பஞ்சப்பாட்டு பாடினாள் மூலி அலங்காரி. இறுதியாக ஏழு வருடம் பழமையான ஒரு பிடி கேப்பையை கொடுத்து, உடைந்த திருக்கையும் கொடுத்து, ஓட்டை சட்டியையும் கொடுத்து, பச்சை மட்டைகளையும் கொடுத்து சமைத்து உண்ணுங்கள் என்றாள் மூலி அலங்காரி. நல்லத்தங்காளுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. ஆனால் என்ன செய்வது? கோபப்படும் நிலையில் இறைவன் அவளை வைக்கவில்லையே. இருக்கின்ற பொருட்களை வைத்து பிள்ளைகளின் பசியை ஆற்றலாம் என்று தீர்மானித்தாள் நல்லதங்காள். உடைந்த திருக்கை வைத்து எப்படியோ கேப்பையை திரித்து முடித்தாள் நல்லதங்காள். ஓட்டை சட்டியை திருப்பி வைத்து அதில் நீரூற்றி கேப்பையை போட்டு கூழ் கலக்க ஆரம்பித்தாள். பட்டினியில் இருக்கும் பிள்ளைகளை பார்த்து அவள் வயிறு வேண்டுமென்றால் எரியும், பச்சை மட்டை எவ்வாறு எரியும்? உணவுக்காய் என் பிள்ளையர்கள் போராட உனக்கு ஏன் இத்தனை ரோசம்? உத்தம பத்தினியால் கூறுகின்றேன், பச்சை மட்டையே பற்றி எரிவாயாக என்றாள் நல்லதங்காள். நல்லத்தங்காளின் அந்த வார்த்தையை கேட்டு எரியாத பச்சை மட்டையும் எரிய துவங்கியது. ஒரு வழியாக கூழை சமைத்து முடித்த வேளையில் ஓடி வந்த மூலி அலங்காரி கூழ் பானையை காலால் எட்டி உதைத்தாள். பானை கீழே விழுந்தது. கூழெல்லாம் மண்ணில் சிதறியது. இங்கே என்ன நடக்கின்றது என்று நல்லத்தங்காளின் மூளை சிந்திப்பதற்கு முன்பாக, திருமணம் முடிந்து செல்லும் பொழுது பாதி சொத்தை எடுத்துச் சென்றாய், மீதி இருக்கும் சொத்தை எடுக்கவா இப்பொழுது வந்தாய்? உண்ண உணவு இல்லை என்றாலும் உன் வீட்டில் கிடக்க வேண்டும். இப்படி அடுத்தவர்களுக்கு பாரமாகவா வந்து நிற்பாய்? இப்படி ஓசியில குடிக்கும் கூழு உன் உடம்புல தான் எப்படி ஒட்டுமோ என்று மூலி அலங்காரி வார்த்தை மீது வார்த்தை அடுக்கினாள். மூலி அலங்காரிக்கு சாபம் விடுத்தால் தன் அண்ணனும் கஷ்டப்படுவான் என்று வாயில் வந்த வார்த்தைகளை எல்லாம் எச்சிலோடு சேர்த்து முழுங்கிவிட்டாள். கோபத்தை அடக்கி கண்ணீரை துடைத்து கணவன் கூறிய வார்த்தைகளை எல்லாம் நினைத்து பார்த்தாள். அதற்குள் பிள்ளைகள் கீழே விழுந்து உடைந்த பானையில் இருந்த கூழை ஓடி சென்று வலித்து நக்கினார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்த நல்லத்தங்காளுக்கு இன்னும் நான் இந்த மண்ணில் ஏன்தான் உயிரோடு இருக்கின்றேனோ இறைவா என்று தோன்றியது. வேக வேகமாக பிள்ளைகளின் கையை பிடித்து இழுத்தாள். வாருங்கள், நாம் மானாமதுரைக்கு செல்லலாம் என்றாள். அப்போது ஒரு சிறுவனோ, அம்மா, மாமா மான்குட்டி கொண்டு வருவாங்கம்மா என்றான். அப்போது நல்லதங்காள், போதும் பிள்ளையர்களே, இவர்கள் நமக்கு கொடுத்ததெல்லாம் போதும், வாருங்கள் புறப்படலாம் என்று பிள்ளையர்களை கரகரவென்று இழுத்தபடியே வீட்டை விட்டு வெளியே வந்தாள். தெருவின் ஒரு ஓரத்தில் சென்று நின்று தான் பிறந்து வளர்ந்த அரண்மனையை பார்த்தாள். தன் அண்ணன் வளர்த்த வளர்ப்பு, அண்ணனோடு இருந்து பேசிய இடங்கள், ஓடியாடி விளையாடிய இடங்கள் என ஒவ்வொன்றையாக நினைத்து நினைத்து தேம்பி தேம்பி அழுதாள் நல்லதங்காள். இதை பார்த்து கொண்டிருந்த தெருமக்கள், பச்சை பிள்ளைக்காரி பால் கொண்டு தரட்டுமாமா, இடுப்பு பிள்ளைக்காரி இருந்து சாப்பிட்டுட்டு போயேன் என்றெல்லாம் கூறினார்கள். உங்க அண்ணன் வரும் வர என் வீட்டுல வந்து இருத்தாயி, இருக்கிற உணவை இருவரும் பகிர்ந்துக்கலாம் என்று தெருவில் நின்ற ஒவ்வொரு மக்களும் நல்லத்தங்காளை வீட்டிற்கு அழைத்தார்கள். அவமானத்தால் துடித்த நல்லத்தங்காளின் உள்ளம் அண்ணன் வந்து நடந்த செய்தியை அறிவதற்கு முன்பு அங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று புறப்பட்டாள் நல்லதங்காள். அன்றொரு நாள் திருமணம் முடிந்த பொழுது இந்த வீட்டை விட்டு செல்கின்றோமே என்று அழுத நல்லதங்காள் இன்று இந்த வீட்டிற்கு ஏனடா வந்தோம் என்று அழுதாள். அப்போது மானாமதுரையில் மழை பெய்ய துவங்கியது. காசிராஜன் மழையின் செழிப்பை பார்த்து நல்லத்தங்காளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து விடலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டான். காட்டிற்கு சென்ற நல்ல தம்பியும் புலியை விரட்டியடித்து விட்டு வீட்டிற்கு வந்தான். மானோடு வந்து வீட்டில் பார்த்த பொழுது மதலைகள் இல்லை. ஆசையோடு வந்து பார்க்கும் பொழுது அருமை தங்கை அங்கே இல்லை. அப்போது நல்ல தம்பி, மூலியலங்காரி, என் தங்கை எங்கே, அவள் பிள்ளையர்கள் எங்கே என்று கேள்வி கேட்டான். அதற்கு மூலியலங்காரியோ, ஆசை ஆசையா சமைச்சேன், அறுசுவை உணவு வச்சேன், சீரக சம்பா அரிசி வடிச்சேன், பத்து வகை காய்கறியால அழகா குழம்பு வச்சேன். ஆனா உன் அருமை தங்கச்சிக்கு என்ன ரோசமோ, நீங்க வந்தாதான் சாப்பிடுவேன்னு சொன்னா, பச்சை பிள்ளைங்க பட்டினி கிடக்குதேன்னு சொன்னேன். அதுக்குள்ள பக்குண்டு கோபம் வந்து குழந்தைகளை எல்லாம் கையில புடிச்சிட்டு போயிட்டா. அவங்க குடும்பத்து பொம்பளைங்களுக்கு எங்க இருந்துதான் வருமோ ரோசம் என்று நீட்டி முழங்கினாள் மூலி அலங்காரி. என்ன நடந்தது என்று தெரியாமல் நல்ல தம்பி தெருவிற்கு ஓடி வந்தான். தெருவில் நின்றிருந்த ஆட்களிடம் விசாரித்தான். ஊர் மக்கள் மூலி அலங்காரி செய்த கொடுமைகளை கூறினார்கள். நல்ல தம்பியின் உள்ளம் பதை பதைத்தது. நல்லத்தங்காள் தற்போது எங்கே என்று கேட்டான். நல்லத்தங்காள் சென்ற திசையை காட்டினார்கள். தங்காய் தங்காய் என்று கத்தியபடியே ஓடினான் நல்ல தம்பி. அண்ணன் வந்தால் பார்க்கட்டும் என்று ஆவாரம் செடி கொலைகளை வரும் வழியெல்லாம் போட்டுக்கொண்டே வந்தாள் நல்லத்தங்காள். பிறந்த வீடு, புகுந்த வீடு, மூலி அலங்காரியின் செயல், அண்ணனின் பாசம் என அனைத்தும் அவள் கண்முன்னே மீண்டும் மீண்டும் வந்து வட்டமிட்டன. பிள்ளைகள் ஒருபுறம் பட்டினியில் அழ, நடந்த அவமானத்தை சகிக்க முடியாமல் நல்லத்தங்காளின் உள்ளம் துடி துடித்தது. அப்போது குழந்தைகள், அம்மா சோறுதான் இல்லைனாலும் பரவாயில்ல, குடிக்க தண்ணியாவது வாங்கி கொடுங்கம்மா என்றார்கள். ஏழு பிள்ளையர்களில் இரண்டு மூன்று பிள்ளையர்கள் நன்றாக குதங்கி விட்டதை உணர்ந்தாள் நல்லத்தங்காள். இனி நிச்சயமாக ஒருவர் பின் ஒருவராக இறந்து விடுவார்கள் என்று எண்ணினாள்.
எல்லாம் கைமீறி போய்விட்டதே என்று கவலைப்பட்டாள் நல்லதங்காள். அப்போது அங்கே காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்களிடம் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும், பக்கத்தில் கிணறு இருக்கின்றதா என்று கேட்டாள் நல்லதங்காள். ஆடு மேய்த்த சிறுவர்களோ, அதோ அங்கே தூரத்தில் ஒரு கிணறு இருக்கின்றது அம்மா என்று வழிகாட்டினார்கள். ஆரம்பத்தில் குழந்தைகளின் தண்ணீர் தாகத்தை தீர்க்கத்தான் நல்லதங்காள் குழந்தைகளை அங்கே அழைத்துச் சென்றாள். ஆனால் கிணற்றிற்கு சென்றவுடன் அவள் முடிவானது மாறியது. கிணற்றில் தண்ணீரோ மிகவும் கீழே ஆழத்தில் இருந்தது. இயன்ற வரை போராடி தோற்றுவிட்டதாக எண்ணிய நல்லதங்காள் இனி வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணினாள். வானம் வரை பந்தலிட்டு, வாசல் வரை தோரணம் கட்டி, விண் வரை பந்தலிட்டு வீடெல்லாம் தோரணம் கட்டி, வந்தவரும் போனவரும் வாய்க்கு ருசியா உண்ண திருமண வாழ்த்து பாடி திருச்சரடு பூட்டியத கண்ணெல்லாம் கண்ணீர் விட்டு கலங்கி கதறி தான் அழுது கையால தான் புடிச்சி கழற்றிட்டா தாலியத்தான். அர்ஜுனாபுரம் மற்றும் மானாமதுரை இருந்த திசையை நோக்கி அண்ணே போய் வாரேன், அரசனே போய் வாரேன் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு பிள்ளையாக பிடித்து துள்ள துடிக்க கிணற்றில் போட்டாள். அதுவரை என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் அப்பாவியாய் முழித்துக் கொண்டிருந்த குஞ்சும் குறும்பால்களும் அப்படியே கிணற்றில் விழுந்தன. ஆறு பிள்ளையர்களை அடுத்தடுத்து கிணற்றில் போட்டால் ஏழாவதாக தலைமூத்த மகனோ தப்பி ஓடினான். அம்மா விட்டுவிடு, அடியேனை விட்டுவிடு, எள்ளும் தண்ணீரும் இறைக்க நான் இருப்பேன், இவ்வுலகில் நான் இருந்து உன் பெயரை உரைப்பேன், கஷ்டமுன்னு யாரும் வந்தா கை கொடுத்து காப்பேன், என்ன மட்டும் விட்டுடம்மா, என்ன மட்டும் விட்டுடு என்று கதறி அழுதான் மூத்த மகன். அதற்கு நல்லத்தங்காலோ, ஓடாதே மகனே ஓடாதே, தாயில்லா பிள்ளை என்று உன் தலையில் அடிப்பார்களடா, அன்னையில்லா பிள்ளை என்று உன்னை அதிகம் பேசுவார்களடா, வா வந்துவிடு அன்னையிடம் என்று பின்னால் ஓடி துரத்தினாள் நல்லதங்காள். ஆடு மேய்த்த சிறுவர்களிடம் அந்த சிறுவனை பிடித்து தாருங்கள் என்று கேட்டாள். ஆடு மேய்த்தவர்களோ அன்னை மீது கோபம் கொண்டு அழுது கொண்டு ஓடுகின்றான் என்று அவனை பிடித்து வந்து கொடுத்தார்கள். அப்போது மூத்த மகனோ அந்த ஆடு மேய்த்த சிறுவர்களிடம், அன்னை எங்க அம்மா என்ன கொல்ல போறா, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க என்று கதறினான். எந்த தாயாவது பெற்ற பிள்ளையை கொள்வார்களா என்று அலட்சியமாக அங்கிருந்து புறப்பட்டார்கள் ஆடு மேய்த்தவர்கள். மாமா வருவாரு, மான் புடிச்சு தருவாரு, மாங்கா திங்களான் தேங்காய் திங்களாண்டு எங்களை மானாமதுரையில இருந்து கூட்டிட்டு வந்தியே, இப்படி மரண கிணத்துல தள்ளத்தானாமா? நடக்க முடியலம்மா, என்ன தூக்கங்கண்டு இனிமேல் சொல்ல மாட்டேன், கஞ்சி வேணுமா வயிறு பசிக்குதுமான்னு சொல்ல மாட்டேன், வீட்டுக்கு வரும் வர வாயை பொத்திக்கிட்டு உங்க பின்னாடி நடந்து வாரேன், எந்த வம்புமே இனி பண்ண மாட்டேன், என்ன கொல்லாதீங்கம்மா, என்ன மட்டும் உங்க கூட கூப்பிட்டுட்டு போங்கம்மா என்று கதறி அழுதான் மூத்த மகன். மகன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் நல்லத்தங்காளின் இதயத்தை ரம்பமாக அறுத்தது. அப்போது நல்லத்தங்காவை தேடி வந்த நல்லத்தம்பியும் காசிராஜாவும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டார்கள். நல்லதங்காள் மானாமதுரைக்கு வந்தாளா என்று நல்லதம்பி கேட்க, இல்லையே, அவள் அர்ஜுனாபுரத்திற்கு உங்கள் வீட்டிற்கு தானே வந்தாள் என்று இருவரும் பேசிக்கொள்ள ஒன்று சேர்ந்து தேடத் துவங்கினார்கள். நல்லதங்காள் மீதி இருந்த ஒரு மகனையும் தூக்கி கிணற்றில் எறிந்தாள்.
கண் முன்னே பிள்ளையர்கள் துடி துடித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடியாமல், இறைவா, இனி இந்த உலகில் என்னுடைய நிலை யாருக்கும் வரக்கூடாது என்று கடவுளை வேண்டி கண்களை மூடி கிணற்றிற்குள் விழுந்தாள் நல்லதங்காள். அவள் கையில் வைத்திருந்த தாலி கிணற்றிற்கு வெளியேயே விழுந்தது. கிணற்றுக்குள் விழுந்த நல்லதங்காள் தண்ணீரில் மூழ்கும் பொழுது ஏழு பிள்ளைகளையும் பார்த்தாள். சிலர் இறந்திருந்தார்கள், சிலர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள், சிலர் மயக்க நிலையில் இருந்தார்கள். எந்த தாய்க்கும் இப்படி ஒரு நிலை வரக்கூடாது என்று எண்ணிய நல்லதங்காள் நீருக்கு கீழே மூச்சை விட்டு வானத்தின் மேலே ஆவியாய் பறந்தாள். இறந்த எட்டு பேரும் கிணற்றின் மேலே மிதந்தார்கள். நல்லத்தங்காளின் கூந்தல் பதினாறு முழம். அது கிணறு முழுவதும் பரவி இருந்தது. முடிகளுக்கு கை கால் முளைத்தது போல ஆங்காங்கே சிறுவர்களின் கையும் காலும் வெளியே தெரிந்தன. வீசி எறியப்பட்ட ஆவாரம் தலைகளை பார்த்து நல்லத்தம்பியும் காசிராஜாவும் ஓடோடி வந்தார்கள். இறுதியில் கிணற்றை வந்து சேர்ந்தார்கள். கிணற்றின் வெளியே நல்லத்தங்காளின் தாலியும் அழுகிய மாங்காய் துண்டும் கிடந்தது. ஓடி சென்று கிணற்றின் உள்ளே பார்த்த நல்ல தம்பி, ஐயோ என் தங்கையே என்று கதறி அழுதான். ஊர் மக்கள் எல்லாம் உடனடியாக கூடி ஒவ்வொருவராக கிணற்றிலிருந்து எடுத்து வெளியே போட்டார்கள். நல்ல தம்பி ஒவ்வொருவரின் முகத்தையும் பார்த்து பார்த்து அழுதான். மடியில் வைத்து விளையாட ஆசைப்பட்டேனே என் மருமகன்களே, இப்படி மாண்டு போய் விட்டீர்களே என்று கதறினான். மான் பிடித்து வாருங்கள் மாமா என்று சொன்னாயே, மான் பிடித்து வருவதற்குள் மரணித்து விட்டாயே. வேட்டைக்கு நானும் கூட வருகிறேன் என்று சொன்னாயே, வா வா மருமகனே, உன்னை வேட்டைக்கு அழைத்து செல்ல உன் மாமன் வந்திருக்கின்றேன், எழுந்து வா என் கண்மணியே என்று கதறினான் நல்ல தம்பி. நல்லத்தங்காலை எடுத்து வெளியே போட்டார்கள். நல்ல தம்பியோ கதறி துடித்தான். பார்த்து பார்த்து உன்னை வளர்த்தேனே தங்காய், இப்படி பாங்கிணற்றில் விழத்தானோ? கண்மணி போல் உன்னை வளர்த்தேன், இப்படி கல் கிணற்றில் விழத்தானோ? அண்ணன் வருவான் என்று ஒரு நொடி சிந்தித்திருந்தால் இப்படி செய்திருப்பாயா என்று கதறி துடித்தான். காசிராஜாவோ, வரும்போதே கூறினேன் கேட்டாயா, இப்படி என்னை வாழாவெட்டியாய் விட்டுவிட்டு சென்று விட்டாயே நல்லத்தங்காள் என்று அழுதான். எப்படியும் என் பிள்ளைகளை காப்பாற்றி விடுவேன் என்று வந்தாயே நல்லத்தங்காள், எங்கே என் பிள்ளைகள்? என்னிடம் கொடு, என்னிடம் கொடு, எழுந்து வா நல்லத்தங்காள் என்று கதறினான். இருவரும் சேர்ந்து நல்லத்தங்காள் மற்றும் குழந்தைகளுக்கு இறுதிச் சடங்கினை செய்தார்கள். நல்லத்தம்பி ஆத்திரத்துடன் வீட்டிற்கு சென்றான். வீட்டில் மூலி அலங்காரியோ எதுவும் அறியாததை போல் இருந்தாள். கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடத்த வேண்டும், உன் தம்பிக்கு திருமண ஏற்பாடு செய் மூலி அலங்காரி என்று நல்ல தம்பி கூறினான். மூலி அலங்காரியோ மிகவும் மகிழ்ச்சியோடு திருமண ஏற்பாடுகளை தடால் புடலாய் செய்தாள். மூலி அலங்காரியும் அவள் உறவினர்களும் தங்கும் மண்டபத்தை மட்டும் எளிதில் இடிந்து விழும்படி கட்டச் சொன்னான் நல்ல தம்பி. அதன்படியே திருமண நாளும் வந்தது. மூலி அலங்காரியும் அவள் உறவினர்களும் மண்டபத்தில் இருக்கும் பொழுது மண்டபம் இடிந்து விழுந்து குடும்பத்தோடு இறந்தார்கள். நல்லத்தங்காள் இறந்த இடத்திற்கு வந்தான் நல்ல தம்பி. கடைசியாக தன் தங்கை தன்னிடம் என்ன பேசினாள் என்று யோசித்து பார்த்தான். தனியாக வீட்டிற்கு செல்ல பயமாக இருக்கிறது அண்ணா, நானும் உன்னோடே வந்து விடுகிறேன் என்று காட்டில் வைத்து கூறியிருப்பாள் நல்லத்தங்காள். அதை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்தான் நல்ல தம்பி.
நீயும் என்னோடு வருகிறேன் என்று கூறினாயே நல்லதங்காள், இதோ உன் அண்ணன், நானும் இப்பொழுது உன்னோடே வந்து விடுகிறேன் என்று ஈட்டியில் பாய்ந்து உயிரை மாய்த்தான் நல்லதம்பி. மனைவி இறந்த பிறகு மண்ணுலகம் எனக்கெதற்கு, பாலகர்கள் இறந்த பிறகு பார் உலகம் எனக்கெதற்கு, குழந்தைகள் இறந்த பிறகு இந்த குவலயத்தில் இனி எனக்கு என்ன வேலை என்று காசிராஜனும் உயிரை மாய்த்தான். பார்த்தால் பார்வதியால் பச்சமால் பார்வதியின் பாசத்தையே மிஞ்சிய அண்ணன் தங்கை பாசம் என்று உடனடியாக பரமசிவனோடு அங்கு எழுந்தருளினாள். நல்லதங்காள் நல்லதம்பி மற்றும் அவள் குழந்தைகளுக்கு உயிர் கொடுத்தாள். ஆனால் அதற்கு நல்லத்தங்காளோ, இறந்தவர்கள் மீண்டு வந்தால் இவ்வுலகம் தாங்காது என்று இறந்த நாங்கள் இறந்தவர்களாகவே இருந்து விடுகின்றோம் என்றாள். அதற்கு பரமசிவன், அப்படியென்றால் இந்த இடத்தில் நீ தெய்வமாக எழுந்தருளி உன்னை பார்க்க வருகின்ற மக்களுக்கெல்லாம் கவலைகளை களைவாயாக என்று வரமருளினார். இப்பொழுதும் நல்லத்தங்காளின் கோவில் அந்த காட்டில் கம்பீரமாக நிற்கின்றது. நல்லதம்பி, நல்லதங்காள் மற்றும் அவள் ஏழு குழந்தைகளின் சிலையானது வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. நல்லதங்காள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை கிடைக்கும். திருமணமாகாத மங்கையர்களுக்கு திருமணம் நடக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடி ஒற்றுமையாய் வாழ்வார்கள். அன்று பல சோகங்களை தன்னுள் அடக்கி வாழ்ந்த நல்லதங்காள் இன்று பல பேரின் சோகங்களை நீக்கி நல்முறையில் வாழ வைக்கின்றாள். மற்ற தெய்வங்களை வழிபட்டால்தான் அவர்களின் அருள் கிடைக்கும். ஆனால் நல்லத்தங்காளை பார்த்தாலோ, அவள் கதையை கேட்டாலோ, அவள் கதையை பிறருக்கு சொன்னாலோ அவர்களுக்கு நல்லதம்பி, நல்லதங்காள் மற்றும் அவள் குழந்தைகளின் அருளானது நிச்சயமாய் கிடைக்கும். இன்றும் குலதெய்வமாக அந்த அர்ஜுனாபுர காட்டில் நிற்கின்றாள் நல்லதங்காள். நீங்கள் நல்லதங்காள் அம்மனின் உணர்வை மதிப்பவர்களாக இருந்தால் உங்களை தேடி வந்து உதவி கேட்பவர்களுக்கு நிச்சயமாக உதவி வழங்குங்கள். யாரையும் தட்டி கழிக்காதீர்கள், தரக்குறைவாக எண்ணாதீர்கள். இதுவரை என்னோடு பயணித்து வந்த அனைவருக்கும் நன்றி கூறி என் சோகத்தின் பக்கங்களை இத்தோடு முடிக்கின்றேன். வணக்கம். இந்த கதையை நான் நன்றாக எழுதியிருக்கின்றேன் என்று நீங்கள் உணர்ந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திக்கும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.